ஒரு படத்தோட காதல் காட்சிகள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். அதுவும் படங்களில் ஒரு ஜானர் தான், அல்லது எந்த ஜானர் படமாக இருந்தாலும் காதல் காட்சிகள் இருக்கிற அந்த போர்ஷன்ஸ் வந்து ரசிகர்களுக்கு போர் அடிக்கவே கூடாது. அப்படி போர் அடிக்கக்கூடாது அப்படின்னா அந்த ஹீரோ ஹீரோயின் நிஜமான காதல்கள் போல நடிக்கணும். அந்த காதல் காட்சிகளும் சிறப்பாக இருக்கணும், சிறப்பாக வரணும். அப்படின்னா அவங்க வந்து உண்மையாலுமே மனம் உவந்து அந்த நடிகரும் நடிகையும் உண்மையாலுமே காதல்கள் போல வந்து நடிக்கணும். ஆனால் அதில் மிக முக்கியமாக என்ன அப்படின்னா அந்த ஹீரோ ஹீரோயின் நிஜமாவே பார்த்தீங்கன்னா காதல்களாக உணரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அது பல இடங்களில் நடக்காமல் போயிடும். உதாரணத்துக்கு அன்னியன் படம் ரிலீஸுக்கு முன்பு வந்து சங்கர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, விக்ரமும் சதாவும் கேமரா பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அவ்வளவு அவ்வளவு யதார்த்தமான காதல்களாக இருப்பாங்க, தெரிவாங்க. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா விக்ரமும் சதாவும் அண்ணன் தங்கை போல் பழகிக்குவாங்க. ஸோ அது எனக்கு பயங்கர டார்ச்சராக இருந்துச்சு. உடனே ரெண்டு பேரையும் சொல்லுவேன், தயவு செஞ்சு அண்ணன் தங்கை மாதிரி பழகாதீங்கம்மா, படத்தில் ஃப்ரேமில் அந்த கெமிஸ்ட்ரி வராது, ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு நான் விளையாட்டுத்தனமாக சொல்லுவேன் அப்படின்னு சங்கரே இதை ஒரு தடவை சொல்லியிருந்தார். இப்போ அதே மாதிரி தான் நம்ம தளபதி விஜயும் ஒரு ஹீரோயினை நடிக்கும்போது தங்கச்சி மாதிரியே ஃபீல் பண்ணி நடிச்சிருக்காரு. ஆனால் படத்தில் அவர்கள் காதலர்கள். என்ன படம் என்றால் சுறா என்கிற விஜயின் ஐம்பதாவது படம் தான். இந்த படத்தை பற்றி நடிகரும் தயாரிப்பாளருமான ஆர்கே அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் சொன்னது இதுதான். சுறா படத்தோட தயாரிப்பாளர் சங்கிலி முருகன் சார் வந்து என்கிட்ட சொன்னார், சுறா படத்தில் தமன்னா தான் ஹீரோயின்னு சொன்னதுமே விஜய் சார் வந்து வேண்டவே வேணாம், தயவு செஞ்சு வேணவே வேணாம், தங்கச்சி மாதிரி தமன்னா எனக்கு தெரியுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கே தங்கச்சி மாதிரி எப்படின்னா நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க கூட எப்படி வந்து சேர்ந்து அந்த காதல் காட்சியில் நடிக்க முடியும். அது மட்டும் கிடையாது, ஃப்ரேமில் நம்ம ஆடியன்ஸு எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தாங்கன்னா அண்ணன் தங்கச்சி மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக வந்து வேணாம் வேணான்னு மறுத்தார். ஆனால் நான் தான் சொன்னேன், சார் இது வந்து ரொம்ப சீரியஸான லவ்லாம் கிடையாது, இந்த படம் கமர்ஷியல் படம், ஸோ அந்த லவ் ட்ராக்கே கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும் ரெண்டு பேருக்குமே அப்படின்னு சொன்னு ரொம்ப ரொம்ப கம்பல் பண்ணதுக்கப்புறம் தான் விஜய் சார் சரின்னு ஒத்துக்கிட்டாராம். படம் ஆரம்பித்ததும் முதல்ல விஜய் சார் தமன்னாவை பார்க்க என் தங்கச்சி போல தான் இருக்குது அப்படின்னு ஷூட்டிங்லேயே சொல்லி ரொம்ப நெருக்கமான காட்சிகள்லாம் நடிக்க ஒத்துக்கவே இல்லையா. ஸோ அப்புறம் டைரக்டர் ரொம்ப சொல்லி வற்புறுத்ததுக்கு அப்புறம் தான் தமன்னா கூட டூயட்லாம் பாடினாராம் அப்படிங்கிற விஷயத்தை ஆர்கே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி உடச்சிருக்காரு. இதை பார்த்த நிறைய பேர் என்ன ஒரு மண்பு, என்ன ஒரு மாண்பு அப்படின்னு சொல்லி புலங்காயுதம் அடைகிறார்கள். ஆனால் சில விஜய் ஹேட்டர்ஸு எப்பா தங்கச்சி மாதிரி நினச்சிட்டு திடீர்னு தஞ்சாவூர் ஜில்லாக்காரி சாங்கில் தமன்னாவோட ஃபேண்ட்டை கழட்டி மாட்டுவது கழட்டி மாட்டுவது போன்ற ஒரு ஸ்டெப்பை போட்டாரே, அப்பெல்லாம் அவங்க தங்கச்சி மாதிரி ஃபீல் ஆகலையா அப்படின்னு கலாய்க்கவும் செய்கிறார்கள். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.